300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அது செய்வதற்கு அதுவும் காரணம். இது எல்லாத்துக்கும்.
அம்மா, இப்போ கல்யாணம் ஆகாதவங்க வந்து இங்கே வேண்டினா கல்யாணம் நடக்குமா?
கல்யாணம் கண்டிப்பாக நடக்குது. இங்கேயே கல்யாணம் பண்ணுறாங்க.
ஐயா, மலேசியா முருகனை வந்து 2 ஆண்டில் பண்ணிட்டீங்க. ஆத்தூர் முருகன் ஒரு கால அவகாசம் லேட் ஆகிடுச்சு, அதனால்?
ஆமாங்க, அது ஒரு 5 ஆண்டுகள் ஆனது உண்மைதாங்க. மலேசியா
அது மலேசியாவில் இருக்கிற மாதிரி இங்கே அது எவ்வளோ அடின்னு தெரியுமா?
92 அடி.
92 அடி.
இந்த முருகனை பார்த்தாலே இது தீர்த்தகிரி வேலூர் முருகன் அப்படின்னு சொல்லிடலாம்.
திருவாரூர் தியாகராஜ ஐயா, நீங்கள் இந்த சிலை செய்கிறீங்களே, தீர்த்தகிரி முருகர் சிலை, எத்தனை அடி சிலை செய்கிறீங்க? இதனுடைய சிறப்பம்சம் என்னென்னா?
சிறப்பம்சம் என்னென்னா, நான் இது வரைக்கும் செய்த வேலைகளே வந்து மலையில் மேலே செய்யலை, பாறைகள் மேலே செய்யலை. அது ஒரு சிறப்பம்சம். இங்கேருந்து பார்த்தாக்கா அந்த வேலூரை தெரியக்கூடிய அது இன்னொரு சிறப்பு. இது 90 அடி முருகன். நான் இப்போ செய்த 2 மிகப்பெரிய முருகன் எல்லாம் கொஞ்சம் நேராகவே நிற்கும். இதுதான் கொஞ்சம் அப்படி வளைந்து இந்த முருகனை பார்த்தாலே இது தீர்த்தகிரி வேலூர் முருகன் அப்படின்னு சொல்லிடலாம். மற்ற முருகன்லாம் பார்த்தா மலேசியா முருகன் மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. இது அப்படி சொல்ல முடியாது. கொஞ்சம் மாடல்லாம் நிறைய மாற்றிருக்கேன். இது வரைக்கும் செய்த மாடல்கள்லேயே இது நிறைய மாற்றிருக்கேன். அதில் இது ஒரு சிறப்பு தான். அது என்ன சிறப்பு, அது எப்படி அழகாக இருக்கும் அப்படின்னா, இன்னொரு 6 மாதங்களில் இந்த பணிகள் முடிஞ்சிடும். முடிந்த பிறகு அதை மக்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் செய்த 2 மிகப்பெரிய மலேசியா முருகன் மற்றும் ஆத்தூர் முருகன் வந்து கொஞ்சம் வெவ்வேறு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு சிறப்பு அம்சம் தான்.
இப்போ மலேசியா முருகன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதில் ஒரு எத்தனை பேர் வச்சு பண்ணீங்க, எவ்வளோ நாட்களில் முடிச்சிங்க, அதோடைய சிறப்பம்சம் நான் மலேசியாவில் முருகர் சிலையோடது?
மலேசியா பத்துமலையில் வந்து டத்தோஸ்ரீ ஐயா, டான்ஸ்ரீ ஐயா, நடராஜா ஐயா வந்து அவர்கள் அந்த வேலைகளை வந்து 2003 ஆரம்பித்து 2006 நாங்கள் முடித்தோம். அங்கே ஒரு 20 சிற்பக் கலைஞர்களும் ஒரு 10 உதவியாளர்களும் 30 பேர் அங்கே அந்த பணி புரிஞ்சோம். அது ஒரு 2.5 வருட காலம் ஆச்சுங்க. அது அந்த காலகட்டம் 2.5 வருடம் முடிஞ்சு 2006 அது திறப்பு விழா கண்டுடுச்சிங்க. அடுத்து அதே போன்ற ஒரு முருகனை வந்து நம்ம தமிழ்நாட்டில் செய்யணும் அப்படின்னுட்டு சேலம் பக்கத்தில் இருக்கிற ஆத்தூரில் திரு NS Sridhar sir அவர்களை வந்து அவர்கள் குடும்பத்தார், அவருடைய தந்தை அவங்கெல்லாம் ஆசைப்பட்டாங்க. அதில் வந்து அந்த திட்ட இயக்குனர் NS Sridhar sir அவர்கள் தான் அது முழு மூச்சாக இருந்து அந்த பணிகளை ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை எங்களுக்கு அந்த பணிகளுக்கான எல்லாமே எங்களுக்கு செய்து கொடுத்தாரு. அவர் கேட்கும்போது என்ன கேட்டாருன்னா, மலேசியா முருகன் மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் மாற்றி வேணும் எங்களுக்கு அப்படின்னா, நான் ஒரு 5-6 விஷயங்களை மாற்றணும். ஒன்று, உடம்பு பூரா தங்க கவசம் போட்டோம். அது இடுப்பில் தான் கை வச்சுருக்கோம். அது வேல் பிடிச்ச மாதிரி செய்தோம். ஒரு கையில் ஆசீர்வாதம் பண்ணோம். அது நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால் அது ஒரு கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தது. அந்த பணிகள் முடிஞ்சது. அந்த பணிகள் முடிந்து அடுத்தபடியாக சேலம் ஜங்ஷன் அம்மாப்பாளையம் அந்த இடங்களில் காவடி பழனி ஆண்டவர் கோவில், அதனுடைய தலைவர் ஐயா வந்து அவர்கள் 140 அடிக்கு ஒரு லட்சுமி செய்யணும், செல்வ மகாலட்சுமி அப்படி செய்யணும்னு சொல்லி அது ஒரு பணிகள் 6 மாத காலமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இதற்கு இடையில வந்து பக்கத்தில் உலகத்தில் மிகப்பெரிய நந்தி ஒன்றும் நான் செய்திருக்கேன், வெள்ளாளகுண்டம்ங்கிற ஊரில். அது நந்தியும் முடிவடைஞ்சிருச்சுங்க. முடிவடைந்த பிறகு அடுத்தது லட்சுமி, செல்வ மகாலட்சுமி. அது பணிகள் தாமரைப்பூ வந்து 63 அடி அகலம், 27லேருந்து 30 அடி உயரம் தாமரைப்பூவே. அது பெரிய பிரம்மாண்டம். அது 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 மேலே ஒரு 140 அடி லட்சுமி மகாலட்சுமி, அது பணி நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக நம்மளுடைய தீர்த்தகிரி வசூர் முருகன், இந்த பணிகள் வந்து 90 அடி.
ஐயா, மலேசியா முருகன் வந்து 2 ஆண்டில் பண்ணிட்டீங்க. ஆத்தூர் முருகன் ஒரு கால அவகாசம் லேட் ஆகிடுச்சு, எதனால்?
ஆமாங்க, அது ஒரு 5 ஆண்டுகள் ஆனது உண்மைதாங்க. மலேசியா முருகன் செய்யும்போது அது தேவஸ்தானமே ஏற்று நடத்துச்சுங்க. அது ஒரு பெரிய தேவஸ்தானம். அவங்க பண்டுலாம் நிறையா வச்சுருந்தாங்க, அல்லது அங்கே செய்தாங்க. அதை விட ஒரு 3 அடி உயரம் உள்ள முத்துமலை முருகனை செய்யும் பொழுது தனி ஒரு நபராகிய அவங்க என்ன திரு ஸ்ரீதர் சார் அவங்க பண்ணும்போது யாரிடமே ஒரு ரூபாய் கூட அவர் வாங்கலை. ஒரு ரூபாய் அந்த நன்கொடை வாங்காமலேயே அந்த பணிகளை தன்னுடைய சொந்த செலவிலே செய்யணும்னு ஒரு பிடிவாதமாக இருந்துட்டார். அதனால் வேறு யாரும் கொடுக்கறதுக்கு அப்புறம் நிறைய பேர் முன் வந்தாங்க. அதெல்லாம் வேண்டாம், இது எங்களுடைய சொந்த உழைப்பிலே நாங்கள் செய்யணும்னு அது ஒரு பிடிவாதமாக ஒரு இருந்தது. இதுக்கு இடையில இந்த பணம், இந்த 500 ரூபாய் 1000 ரூபாய் மாற்றம், அது வேறு, கொரோனா, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இடையில வந்துட்டதுனால அது கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி அவருக்கு தொழில் ரீதியாக ஏற்பட்டதுனாலும் அந்த பாதிப்பு எங்களையும் பாதிச்சுது. ஆனால் எந்த குறையும் எங்களுக்கு அதில் வைக்காமல் அதுக்கான எங்களுக்கு அந்த கால அவகாசமும் கொஞ்சம் கூடுதலாக போனாலும் எங்களுக்கு பேசிய தொகையை விட ஒரு 25% எங்களுக்கு கூடுதலாக கொடுத்து அந்த பணிகளை முடித்து கொண்டார். ஏன்னா கால அவகாசம் தள்ளும் பொழுது அந்த விலை உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இருக்குங்க இல்லையா, அதை எங்களுக்கு அந்த தொகைங்கிறது 25% நாங்கள் பேசக்கூடிய சம்பள அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம். 25% கூடுதலாக எங்களுக்கு கொடுத்து அந்த பணிகளை முடித்து கொண்டார். அதனால் எங்களுக்கு அந்த சிரமங்கள் எதுவும் இல்லை. கால அவகாசத்திற்கு காரணம் இந்த 1000 500 மாற்றம், கொரோனா, இது மாதிரி. ரெண்டாவது, நான் சொந்த செலவிலே செய்யணும்னு அவர் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்ததுனால தான், நன்கொடை வாங்காமல் இருந்ததுனால அந்த கால அவகாசம் ஆச்சுங்க. சிறப்பாக முடிச்சிட்டாங்க. அதெல்லாமே காலதாமதத்திற்கு மிக முக்கிய காரணமே அதுதான். இவர் தனியொரு மனிதனாக இருந்து நாம் தமிழ்நாட்டிலையும் ஒரு முருக கடவுள் இருக்கணும்னு, அது ஏற்கனவே அந்த முருகன் கோவில், முருகனுக்கு பின்னாடி ஒரு 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அது செய்வதற்கு அதுவும் காரணம். அது இது எல்லாத்துக்கும் திரு திட்ட இயக்குனர் என்ன ஸ்ரீதர் சார் தான், அவர் தான், அவரும் அவர் குடும்பத்தாரும் நிறைய எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த பணிகளை சிறப்பாக முடித்து கொண்டாங்க. இல்லை, அது ஒன்றும் இல்லை. இது முக்கியமாக உங்களுடைய சேவை எங்களுக்கும் தேவை தான்.
ம்.
ஏன்னா இந்த பணிகளை பற்றி நீங்கள் விளக்கணும். இன்னும் அந்த பணிகள் முடிவதற்கு இந்த வேலூர் மக்கள் வந்து பொருள் உதவிகளை கொஞ்சம் செய்யணும்.
ம்.
மற்ற மற்ற பணிகள்லாம் அந்த நிர்வாகத்துக்கு செய்யணும்.
நீங்கள் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. கடைசியாக தீர்த்தகிரி முருகனுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து மனப்பூர்வமாக எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் நிறைவேறணும் நம்பிக்கை இருக்குது. மேக்ஸிமம் இங்கே கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டுனா சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா vellore Namadhe சேனலை ஃபாலோ பண்ணிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.